Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம மூலிகை செடியை பற்றி பார்ப்போம். இது ஆனத்திப்பிலி, ரசம் வச்சு சாப்பிடலாம். இது சித்திரத்தை. சித்திரத்தை நல்ல கிழங்கெல்லாம் விளைஞ்சிச்சுன்னா இருந்து இப்படி பூக்கும். அப்போ நம்ம இது காஞ்ச உடனே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இதை காய வச்சு பொடி பண்ணி நம்ம ஒரு ஒரு பாத்திரத்தில் வச்சு வச்சுக்கிட்டோன்னா அதிலேருந்து எடுத்து தேன் குழப்பி பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்தோன்னா நாள்பட்ட நெஞ்சு சளியெல்லாம் போயிடும். இது வந்து மார்பக புற்றுநோய்க்கு வேற நல்ல மருந்துன்னு சொல்கிறாங்க. எல்லாம் வந்து வந்த பிறகு சாப்பிடக்கூடாது, வர்றதுக்கு முன்னுக்கே சாப்பிடணும். சித்திரத்தையை பொடி பண்ணி அதிமதுரம், சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் போட்டு நம்ம கஷாயம் குடித்தோன்னா நமக்கு இம்யூன் பவர் வந்து நிறைய கூடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.